ஆஹா ஆஹா, கருவாட்டு குழம்பு பண்ணிருப்பா போல, வாசம்.
இந்த சீரியலில் மாதிரியே நாமளும் கருவாட்டு குழம்பு சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து நான் உப்பு கருவாடு எடுத்து சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி கம்மியாகவே தக்காளி போட்டுக்கிறணும், ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். சோம்பு, சீரகம், தேங்காய் மூணையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி காஞ்சோடனே அதில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க கருவாட்டை போட்டு பொரித்து எடுத்து தனியாக வச்சுக்கிறணும். அதே எண்ணெயிலே கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ வந்து தக்காளியை போட்டுக்கிறணும். தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு அதை நல்லா வதக்கி நல்லா தக்காளி குழஞ்சிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை போட்டுக்கிறலாம். போட்டு மிக்சி சாரை கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், அந்த குழம்பு வந்து நல்லா திக்காக இருந்தாத்தே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வறுத்து வச்ச கருவாட்டையும் போட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான கருவாட்டு.